ஆண்டவரே, உமது பேரன்பை என்றென்றும் நான் அறிவிப்பேன். பாஸ்கா காலம் நான்காம் வாரம், புனித இசித்தோர் நினைவு. மறையுரை சிந்தனை. ஈசாயின் மகன் தாவீதை என் இதயத்துக்கு உகந்தவனாக கண்டேன், ஏனெனில் என் விருப்பம் அனைத்தையும் அவன் நிறைவேற்றுவான் என்று தாவீதுக்கு கடவுள் சான்று பகர்கிறார். தாவீதின் வழிமரபில் வந்த தம் மகன் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்கும் இவரே என் அன்பார்ந்த மகன், இவரிடம் நான் பூரிப்படைகிறேன் என்று இயேசுவை பற்றி கடவுளே சான்று பகர்கிறார். ஆகவே நாம் அனைவருமே கடவுளின் பிள்ளைகள் என்பதை உணர்ந்து அவரின் விருப்பத்தை நம்முடைய அன்றாட வாழ்வில் நிறைவேற்றும் போது நம்மை தீங்கு அனைத்திலிருந்தும் பாதுகாத்து வழிநடத்துவார். மேலும் நம்முடைய வாழ்வில் கடவுளுக்கு உகந்த நல்ல செயல்களை செய்து வாழும் போது கடவுள் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.